ஒரு 15 வருடத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து இவ்வளோ தண்ணி வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணைமடு அப்படின்னு ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்பிடுச்சு. அதில் வந்து உபரி நீராக தான் வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. எங்கெல்லாம் கூட்டமே போயிடுச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. போலாமா? இல்லை
போலாம் போலாம்.
சரி சார். அணைமடுன்னு ஒரு டேம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்பிடுச்சு. அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு. ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு டேம் தான் அது. அந்த டேம்லேருந்து தண்ணி வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டேம் ஒரு 10 கிலோமீட்டர் நியர்பை வரும். நைட் டைமில் மட்டும் வந்து ஃபுல்லாக திறந்து விடுறாங்க. பகல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தண்ணி போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு Family வந்து இந்த தண்ணியில் மாட்டிக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் தான் உயிர் பிழைச்சிருக்காரு. நைட்டில் பாருங்கள், அந்த அந்த ரோடு பல்கம் பாருங்க, அந்த ஓரத்தில் தெரியும் உங்களுக்கு தண்ணி வர்றது. அதாவது நைட் டைமில் மட்டும் தண்ணி அதிகமாக திறந்து விடுறாங்க, பகல் டைம்ல இருந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆரவாரமாக வந்து பார்த்துட்டாங்க. வந்து
அவன் சும்மா சொல்றான்.
போலீஸ்லாம் வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாரும் கிட்ட தவறி கீறி விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக.
வராங்க.
எஸ்ஐ வராங்களா? ஃபுல் க்ரௌட் இருந்துச்சு. போலீஸ்காரங்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணி விட்டாங்க, பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்ப திரும்பி ஒரு கூட்டம் வந்திருக்கு.
அந்த பக்கம் பாரு.
இது வந்து பேலூருங்க.
இதோட
இதோட அதான் அதான் இங்கேருந்து ஃபுல் வியூ தெரியுது.
மீன் திட்டில் போறாங்க. சித்தப்பா வலை போடுறாங்க.
எங்க
அவங்க பாரு எடுத்துட்டு போனாங்க. இது வரைக்கும் போடுறீங்களா? அந்த ஆயா கேட்டுட்டு போனாங்க.
வலை இல்லடா, வேற ஏதாவது போடுறாங்க.
போலாமா?
ஏடா வலையை அப்படி தூக்கி தண்ணிக்குள்ள அப்படியே போட்டுருவாங்களா?
அப்ப வேஸ்ட் திங்ஸ் போடுறாங்களாட்டுக்குது.
வண்டியில இருந்து சாவி எடுத்து வந்த மாதிரி தெரியலையே.
எடுத்துட்டு வரல. வண்டி தூக்கிட்டு வரல.
ஏய் பார்த்து கிராஸ் பண்ணுவா.
எல்லாம் குப்பை கழிச்சடை எல்லாம் போகும்.
ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த அளவு தண்ணி வரதுனால நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து கண்டினியூவாக பார்த்து பார்த்து போயிட்டு இருக்காங்க.
ராமநாதபுரம் பூந்து போக முடியல, ராமநாதபுரம் பூந்து போக முடியல. அங்கெல்லாம் அந்த கம்மாய் வரைக்கும் வண்டிக்கு முழுகிட்டு போயிருக்கு.
டேய் வந்து எப்பறம் வந்த?
அந்த ஆனர் ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. இது தண்ணி மீன். இப்ப இங்க இருந்து தூண்டில் போறேன்.
எங்கடா உங்க சித்தி?
சித்தியா?
எல்லாத்தையுமே முழுகுறாங்க.
அதான் பிரச்சனையே. எல்லா இடத்துலயுமே ஃபுல்லாவே மழை அதிகம். ஆனா எனக்கு தெரியும், அங்க டேமுக்கு என் உயரம் தான் இருக்கும். அந்த சட்டை நம்புறதுக்கு நாங்க போய் உள்ளதானே குளிச்சோம், குளிச்சுட்டு தானே வந்தோம். அந்த அஸ்தி விட்டுட்டு குளிச்சுட்டு தான் வந்தோம்.
ஆனா அதான்
பாலத்துக்கு மேலே
அஸ்தியே சரி மழை பிடிச்சதுன்னா நம்பி திறந்து.
வந்துட்டியா? தானே.
பாலத்துக்கு மேலே வந்துருச்சு. அங்க நேரமா கிடைக்குது.
எல்லாத்துக்குமே பள்ளமா?
எங்க அது பள்ளம் இல்லை, பழைய பாலம் இருந்தது. இந்த பழைய பாலத்துல ஒரு இரும்பு இருந்துச்சு, பெரிய இரும்பு. அந்த இரும்பு கட்டுறதுனால தான் அந்த இடத்துல தண்ணி அப்படி ஆகுது, அப்படி போகுது.
ட்ரெயின் ட்ராக் இரும்பு, ட்ரெயின் ட்ராக் இரும்பு.
ஆ இரும்பா? ஆ ஆ
இருந்துச்சு ட்ரெயின் ட்ராக். இரும்பு எங்க
ட்ரெயின் ட்ரக் இரும்பு இல்லடா, அது பாலத்துக்கு ஒரு பெரிய இரும்பு வச்சிருந்தாங்க பழைய பாலத்துல. புது பாலம் இல்ல, பழைய பாலத்துல இருந்துச்சு. ஆறு இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அப்படியே நீட்டா தெரியுது.
ட்ரெயின் ட்ராக்.
நம்ம ஊர்ல இவ்வளோ தண்ணி வரும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லா மக்களும் ஆச்சரியத்தோட தான் இருக்காங்க.
அது நம்ம ஊர்ல வரதுனா
போலாமா? ஆ, பார்த்தது போதுமா? போலாமா? ஏரிக்கு போலாமா?
எந்த ஏரியா?
காலைல போனோம்ல. வா, இப்போ தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம். ஆ, எங்க? புரியல. அங்க போலான்றியா? ஆ, வண்டி எடுத்துட்டு வரேன். இந்தா, அது வரைக்கும் அப்படியே லைவ்லேயே பிடிச்சிட்டு லைவ்லேயே இரு, லைவ்லேயே இருக்கட்டும்.
நான் புடிச்சுக்கிறேன் சித்தப்பா, சித்தப்பா நான் புடிச்சுக்கிறேன்.
ஏய் லைவ்.
சரி, இது நான் வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோலாம் நீ எடுக்க வேண்டாம்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
நீ எடுக்க வேண்டாம்.
லாக்கு நான் இந்த டேமுக்கு போலாமா?
என்ன பண்ண நான்
என்ன விட்டு போய் சித்தி கடுப்பு போயிடுவேன்.
ம்.
போன மாமல எப்படி இந்த ஆத்து அந்த கோயிலுக்கிட்ட கிராஸ் பண்ணுமே, அப்ப எப்படி போவோம்?
அது வேற குறிச்சி போய் போகுது.
எப்படி அங்க ஒரு இது கூட இல்ல, எப்படி போவோம்?
குறிச்சி போய் போகுதுடா. அங்க பாலம் கட்டியிருக்காங்க.
அது சொல்ல, அந்த கோயில் இருக்குல்ல, ஈஸ்வரன் கோயில், அந்த கோயிலுக்கு எப்படி போவாங்க?
ஆ.
சித்தப்பா
இருடா.
அவனை அப்படியே பின்னாடி உட்கார வச்சுட்டியா? முன்னாடி உட்காரியா?
நான்
சரி, முன்னாடி வா. ஆனால் கேமரா ஆன்ல இருக்கு, நீ மறைக்கக்கூடாது.
பின்னாடியா
புரிஞ்சு வைக்கல. உட்கார் போலாம். ஹலோ ஆடியன்ஸ், அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தண்ணி நல்லா வர இடத்துக்கு போகிறோம். அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கும் லைவ். போலாமா? இதை பிடிச்சிட்டா?
புடிச்சிட்டா.
ஆ, ஏய் நாய் பி மெரிச்ச.
நீதான் கோழி குஞ்சு.
ஏய் மனோஜ் பாய். மனோஜ்
மனோஜ் தான் 3 தடவை கால் பண்ணிட்டான். மீன் பிடிக்க கூப்பிட்டானா என்னன்னு தெரியல.
எப்பயும் ஓடுற தண்ணியில மீன் மாட்டுமா?
ஆத்துல இல்ல, ஏரியில. ஏரியில மீன் மாட்டு. இப்போ ஃபுல்லா தண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ போய் அங்கதான் வீடியோ போட போறோம். உங்க அம்மா பாடுறா.
மீன் பிடிக்கும்
நாக்பூர் கமலா ஆரஞ்சு 2 கிலோ 100 ரூபாயா?
வாங்கிக்கலாமா? சிறுவை இங்க போய் இங்கதான் அதிகமா தெரியும்.
இங்கெல்லாம் போகக்கூடாது டே, டேஞ்சர்.
நீ இந்த தாத்தா போறாங்கல்ல, இந்த தாத்தா நிக்கிறாங்கல்ல, அந்த தாத்தாவை நான் ஒரு படத்துல பாத்துட்டேன்.
ஆ ஆ
படத்துல
கடத்துல பாத்தியா? இங்க கூட்டம் அதிகமா இருக்கும் போல. இந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருக்கும் போல. கண்டிப்பா இங்கேயும் போலீஸ் இருப்பாங்க. போட மாட்டானுங்க.
அப்படியே அவங்க மட்டும் போறாங்க.
போலீஸ் இல்ல போல. இது
இதுவே இல்ல, பயமாக்குது,
பயமாகுதா? குனிடா கீழே, கேமரால தெரியாது. கீழே குனிடா,
பயமா இருக்குது.
குனிடா. பாலமே அரிச்சிட்டு போயிடுச்சு. இது பாலம் அரிச்சிட்டு போயிடுச்சு பாரு. அங்க பாரு மண்ணு எப்படி போயிருக்குன்னு. இறங்கிடா. டேய் அப்படி
பைத்தியம் பைத்தியம்
நீயா நானாடா?
நீதான்.
கூட
இது பயமா இருக்குது. நிச்சயம் நம்பிக்கிச்சே, நிச்சயிக்கிட்டு போயிடாத.
ரோடே வந்து இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழி இருக்கு. அந்த வழியவே வந்து அறுத்துட்டு போயிடுச்சு தண்ணி ஃபுல்லா. தடை அறுத்துட்டு போயிடுச்சு தானே. இந்த இடத்துல புதிய பள்ளமே கிரியேட் ஆயிடுச்சு. ஆ.
இங்க இருந்து அங்க போக முடியாது, அங்க இருந்து இங்க வர முடியாதா?